ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் gravy எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 பெரிய வெங்காயம், இது கூட 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 5-6 முந்திரி பருப்பு, இது கூட 2 சின்ன சைஸு தக்காளியை வதக்கி மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை அதில் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை கொதிக்க விடலாம். விட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போது இது கூட கொஞ்சம் உப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை அதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்து இறக்கிடலாம். கஸ்தூரி மேத்தி ஆப்ஷனல் தான். இப்போது நம்மளுடைய பன்னீர் gravy ரெடி ஆயிடுச்சு.